குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 6ஆம் நாள், இன்றைய கிழமை சனிக்கிழமை, பங்குனி மாதம் 24ஆம் தேதி. இன்றைய திதி 10:19 காலை வரை துவாதசி திதி, அதற்கு பின்பு திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் 3:39 மதியம் வரை சதய நட்சத்திரம், அதற்கு பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் 1:30 மணி முதல் 3:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் குருவும் புதனும் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். கன்னியில் கேது, மகர கும்பத்தில் சந்திரன், செவ்வாய், சனி ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சுக்கிரன், ராகு, சூரியன் ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியும் லாபாதிபதியும் இணைந்து லாபஸ்தானத்துல இருக்காங்க. தொழில் முறையில இயந்திரங்கள், கருவிகள், அந்த உபகரணங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நல்ல நாளா இருக்கு. அண்ணன், அக்கா இவங்க வழியில அவங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் வந்து மருத்துவ உதவி உங்கள் வழியில தேவைப்படலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோடு ஏதாவது மன சங்கடங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இல்லைன்னா அது குறித்த பிரச்சனைகள் ஏதாவது இந்த காலகட்டங்கள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தைகளுக்கு வழியே ஏதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கர்ப்பிணி பெண்களா இருக்கிறீங்கன்னா உங்களோட உடல் நலத்துல அவசியம் கவனம் எடுத்துக்கோங்க. நோய்களுக்கு உரிய மருத்துவம் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். என்ன வியாதினே தெரியாதவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல சரியான மருத்துவ தீர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அவசியமாக பண்ணுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களோடு கொஞ்சம் கொஞ்சம் சண்டை, பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செயல்பாடுகள்ல அதிக ஊக்கமும் உழைப்பாற்றலும் மிகுந்தவர்களாக இருப்பீங்க இன்னைக்கு. அதே நேரத்துல அந்த செயல்ல வெற்றி பெறும் எண்ணமும் தைரியமும் சிறந்த திறமைகளும் உங்களுக்குள்ள இன்னைக்கு நிறைய இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு பேங்க் லோன் ஏதாவது அப்ளை பண்றீங்க அப்படின்னா தொழில் ரீதியா உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முதன் முதல்ல வரன் சம்பந்தமா பெண் வீட்டுல போன்ல ஏதாவது பேச போறீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கண்டிப்பாக பேசுங்க. வியாபார ரீதியான ஒப்பந்தங்கள் இன்னைக்கு போடுறதுக்கு உகந்த நாளாக இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதாக வேலைக்கு ஏதாவது அப்ளை பண்றீங்கன்னா இன்னைக்கு பண்ணாதீங்க.
உங்களால மற்றவங்களுக்கு இன்னைக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். ஆனா அவங்க வழியில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு உதவிகளுமே இன்னைக்கு கிடைக்காது. புதிய முயற்சிகள் கை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு மேம்பாடானதாக இருக்கும். அசையாத சொத்துகள் இன்னைக்கு வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வீடு, வண்டி, மனை இந்த மாதிரி பொருட்களை நீங்க இன்னைக்கு விற்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுல நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் இன்னைக்கு அதிகமாகவே கிடைக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ரிஷப ராசி அன்பர்களே, தொழில்ல இன்னைக்கு எடுக்கிற முக்கியமான முடிவுகள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக எடுங்க. தொழிலுக்கு தேவையான கனரக வாகனங்கள், இயந்திரங்கள் இதெல்லாம் இன்னைக்கு வாங்குவதற்கு யோகமான காலமா இருக்கு. பொறுப்பு மிக்க பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கு வேலை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வில்லங்க சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வீட்டுல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல கால்நடைகள் வச்சிருக்கீங்கன்னா அதனோட உடல்நிலையில கவனம் அவசியமாக எடுத்துக்கோங்க. தாய் வழி உறவினர்கள் வழியில ஏதாவது சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தந்தை வழி மூதாதையர்களோட வழிபாடுகளை அவசியமா பண்ணுங்க. அவங்களுக்கு திதி, தர்ப்பணம் இதெல்லாம் சரியா அந்த நேரத்துக்கு தாங்க. பாஸ்போர்ட் வேலை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அது டிலே ஆயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். தாய் வழியில உடல் நல பிரச்சனைகள் வரலாம். அவருக்கு மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மின்சாரம், தண்ணீர் குழாய், எண்ணெய் கிணறு, சுரங்க பணிகள் இது சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அது சார்ந்த வேலைகள்ல இடர்பாடுகள், சிக்கல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு நகை, ஆபரணங்கள், ஆடைகள் இது எல்லாமே வாங்குவதற்கு உகந்த நாளாக இருக்கு. வீடு, வாகனம், மனை இதெல்லாம் வாங்குவோமா அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு வரும். பயணங்கள்ல இன்னைக்கு நன்மையான ஒரு நிலை இருக்கும். தொழில் ரீதியாகவோ இல்ல வேற ஏதாவது விஷயங்களுக்காகவோ இன்னைக்கு பயணங்கள் மேற்கொள்வது நன்மையான விஷயங்களை தரும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை இல்லைன்னா குடும்பம் சம்பந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கடன் இன்னைக்கு முடிந்த அளவு வாங்காதீங்க. அதை வாங்குறதை எப்படியாவது தவிர்த்துடுங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை இன்னைக்கு கொஞ்சம் தவிர்ப்பதே நல்லது. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வேலை தேடி அலையிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களோட பண வரவு எல்லாமே வசூலாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி.
மிதுன ராசி அன்பர்களே, கல்வி கலைகள்ல ஆர்வம் மிகுந்தவங்கள் நீங்க. கணித ஈடுபாடுகளும் தொழில்நுட்ப அறிவும் நிறைய கொண்டவங்க நீங்க. தந்தையோட தொழிலை இன்னைக்கு எடுத்து செய்யறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தொழில் முறையில கவனம் அவசியம் தேவை. தந்தையோட வேலைகள்லையுமே சின்ன சின்ன பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பண்ணை விவசாயம், கால்நடை வேலைகள் இதெல்லாம் கொஞ்சம் சுமாராக இன்னைக்கு போகும். கண் சம்பந்தமான பிரச்சனை, வாய் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்பு, சண்டைகள் இதெல்லாம் வருவதற்கு இந்த காலம் வாய்ப்புகள் உள்ளது. தந்தைக்கு குடும்பத்தோட ஆதரவு நிறைய இருக்கும். பணவரவு எதிர்பார்த்த இடத்திலிருந்து வருவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். காது சம்பந்தமான பிரச்சனைகள் இளைய சகோதரத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அவருக்கு வேற வழியில ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தந்தையோடு இளைய சகோதரர் சண்டை போடுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இளைய சகோதரருக்கு கண், எலும்பு, இதயம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் அவசியமாக தேவை. சிறுதூர பயணம், இடமாற்றம் இதெல்லாம் போறீங்கன்னா அதுல இருந்து கவனமாக இருக்கணும். போகும்போது ஹெல்மெட்டு, சீட் பெல்ட் எல்லாம் அணிந்து போங்க. அடுத்தவங்களுக்கு முடிஞ்சளவு ஆலோசனை சொல்றத இன்னைக்கு விட்டுடுங்க. அது தவிர்ப்பதே ரொம்ப நல்லது. விளையாட்டு துறைகள்ல இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா கவனமாக இருங்க. கவனமா விளையாடுங்க. அடிபடாம கவனமா விளையாடுங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கு. டான்ஸ் உள்ளிட்ட கலைகள்ல இன்னைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முழு மூச்சாக படிப்பில் இறங்குவீங்க. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வழியில நட்பு வட்டாரங்கள் அதிகமாகும். சுய முயற்சிகள் எல்லாம் வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரும். குடும்பத்தோட பொருளாதார நிலைமை உயர்வாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தினரின் சுப நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு நீங்க நிறைய கலந்துக்குவீங்க. புதிய முயற்சிகள் கை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். முதன் முதலாக இன்னைக்கு தான் இந்த வேலையை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னா அந்த விஷயங்களை இன்னைக்கு தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண ஏற்பாடுகளுக்கான பேச்சுகளை இன்னைக்கு பேசலாம். வெளிநாடுகள்ல நிரந்தர குடியுரிமைக்காக அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அந்த விஷயங்களை இன்னைக்கு பண்ணுங்க, உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அயல் நாட்டுல வேலைக்காண்டி விண்ணப்பம் பண்ண போறேன் அப்படின்றவங்க இன்னைக்கு பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு லாபம், வெற்றி எல்லாமே தரும். உங்களுடைய ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் திருமால். கடக ராசி அன்பர்களே, வேலைகள் இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு முடிந்தளவு கொஞ்சம் ஒத்தி வச்சிருங்க. பேச்சுல கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை. குடும்பத்தினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுக்கு ஆயுதம், இயந்திரம், இரும்பு சம்பந்தமான பொருட்கள், கற்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் கையாளும் போது கவனம் அவசியமாக தேவை. வாகனங்கள்ல போறவங்க ஹெல்மெட் அணிஞ்சு சீட் பெல்ட் அணிஞ்சு போங்க.
வீண் பழிகள், அவதூறுகள் இதெல்லாம் பரப்புற நபர்கள் உங்களிடம் இருப்பாங்க. கவனமாக இருங்க. உடல்நல கோளாறுகள் சின்ன சின்னதா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடைமைகளை கவனமாக எடுத்துக்கொண்டு போங்க, மறந்து விட்டுடாதீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகம் தேவை. வீட்டு உபயோகப் பொருட்கள்ல ஏதாவது சின்ன சின்ன பழுதுகள், அது சார்ந்த விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மருந்துகள் எடுக்கிறீங்களா இருந்தீங்கன்னா அந்த எடுக்கும்போது கவனமாக எடுங்க. கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அதிக கவனம் தேவை. பரிகாரம், பரிகார வேள்விகளை இந்த காலங்கள்ல சரியாக செய்யுங்க. இது குறித்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். முகம் பகுதிகளில் கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பல், எலும்பு இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படலாம். விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்து கொள்ளுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான யோகம் நிறைய இருக்கு. வெளிநாடு போறதுக்கு ஏதாவது அப்ளை பண்றீங்கன்னா இன்னைக்கு பண்ணுங்க. ஆன்மீக பயணம் ஏதாவது மேற்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றுமதி, இறக்குமதி இந்த சம்பந்தமான தொழில் தொடங்குறீங்கன்னா இன்னைக்கு பண்ணுங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கான அப்ளை பண்றதுக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது வெற்றிகரமாக இருக்கும் உங்களுக்கு. தொழில் வியாபாரம் ரீதியான பயணங்கள் ஏதாவது மேற்கொள்றீங்கன்னா அது உங்களுக்கு சிறந்த நன்மைகளை இன்னைக்கு தரும். தொழில்ல இரட்டிப்பு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முடிந்த அளவு கடன் வாங்குறத இன்னைக்கு தவிர்த்திடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஜாமீன் உள்ளிட்ட விஷயங்கள்ல கையெழுத்திடுவதை தவிருங்கள். மிகவும் கவனமா இருங்க. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. சிம்ம ராசி அன்பர்களே, கோபமும் குணமும் உடைய நபர்களாங்க நீங்க இருப்பீங்க. உயரிய சிந்தனையும் நோக்கமும் உடைய நபர்கள். தூக்கமின்மையினால இன்னைக்கு கொஞ்சம் அசதி, சோர்வு இது எல்லாமே இருக்கும். திருமண விஷயங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் வகிக்கின்ற பதவிகள்ல அது சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி தொழிலை செய்யறவங்களுக்கு அதுல ஏதாவது குறைபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலைகள்ல உங்களுடைய சுய முயற்சி, உழைப்பு இது எல்லாமே அதிகமாக இருக்கும். கடின உழைப்பை தருவீங்க. நிறைய தியானம், யோகா இதெல்லாமே பண்ணுங்க. உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது. கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிறந்த மருத்துவ தீர்வு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. கௌரவ பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கு வேலைகள்ல சிறு தாமதம், தடை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து விஷயங்கள்லையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விரும்புவீங்க. சுய சிந்தனைகள்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். முக பகுதிகளில் கவனம் அவசியம் எடுத்துக்கோங்க. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலைக்காக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். தொழிலுக்காக ஏதாவது தொழில் ரீதியான கடன் வாங்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு பேங்க்ல ஏதாவது அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
புதிய ஒப்பந்தங்கள் தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ போடுறதுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்கு நீங்க நிறைய உதவி பண்ணுவீங்க. ஆனா அவங்க வழியில உங்களுக்கு ஏமாற்றங்கள் மட்டுமே நிறைய இருக்கும். ஆனாலும் நீங்க உதவி பண்ணுங்க, அது உங்களுக்கு பின்னாடி நன்மைகள் நிறைய தரும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு செய்ய வேண்டாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில், வியாபாரம் இது எல்லாமே முன்னேற்றமாக இந்த காலங்கள்ல அமையும். நோய் சரியாகி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வளமான சுபிட்சமான வாழ்வு அமையும். உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கன்னி ராசி அன்பர்களே, ஆன்மீக வழியில இந்த காலகட்டங்கள்ல போங்க. வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும். வேலை இன்னும் கிடைக்கலையே அப்படிங்கிற விரக்தி இருக்கும். வாழ்க்கையில நம்ம இன்னும் முன்னேற்றம் அடையலையே அப்படின்ற விரக்தி நிலை இருக்கும். நமக்கு இன்னும் திருமணம் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கலையே அப்படிங்கிற கவலை நிலை எல்லாம் இருக்கும். வர்ற பணவரவை விடவே செலவுகள் அதிகமாக இருக்கும். பழமை வாய்ந்த பொருட்களோட தாக்கம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிறந்த விரத முறைகளை கடைபிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில மேன்மை உண்டாகும். வாகனங்கள்ல போகும்போது கவனமாக போங்க. ஏதாவது சிறிய அளவிலான நிரந்தரமான வேலை உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில்ல வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆடு, கோழி, மாடு, வீட்டு விலங்குகள் இதெல்லாம் பராமரிக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா அதை தயவு செய்து நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. கடன்காரர்கள் அவசரப்படுத்துறதுனால ஒரு கடன் அடைக்கிறதுக்காக நீங்க இன்னொரு கடன் வாங்குற மாதிரியான சூழல் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நோய் ஏற்பட்டிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சரியான மருத்துவ தீர்வு இன்னைக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெரியோர்களோட ஆசையினால குடும்பம் செழிப்பாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் உள்ளிட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நிறைய மேன்மை உண்டு. பாதியில நின்ற வேலைகளை இன்னைக்கு தொடர்ந்தீங்கன்னா சீக்கிரமாக அது நல்லபடியாக முடியும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் அவசியம் தேவை. வெளியூர் பயணங்களை முடிந்தளவு தவிர்ப்பது இன்று நல்லது. தொழில்ல பாதுகாப்பு முறைகளை சரிவர கடைபிடிங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதாக எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். தொழில் விருத்தினால குடும்பம் மேன்மையான நிலைக்கு முன்னேற்றம் உண்டு. பொருளாதார ரீதியில முன்னேற்றம் நிறைய இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் திருமால். துலாம் ராசி அன்பர்களே, வீட்டில் உள்ள பெரியோர்களோட ஆசியும் ஆதரவும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். சின்ன சின்ன முயற்சிகள்லையுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கும். செயல்பாடுகள் மேன்மையானதாக இருக்கும். சமுதாய அங்கீகாரம் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு கூடும். லாப பணங்கள் வர்றதுல சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் இருக்கும். மூத்த சகோதரருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். இல்லைன்னா அவரோடு ஏதாவது சண்டைகள், பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் சார்ந்த ஒப்பந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன குளறுபடிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா கவனம் செலுத்துங்க.
அந்நிய நாட்டு தொடர்புகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து உதவிகள் வருவதற்கு கொஞ்சம் கால தாமதமாகும். சொத்துகளில் உள்ள வில்லங்கம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இன்று தெரிய வரும். எதிலும் பதற்றம், அவசரம் இதெல்லாமே நிறைய இருக்கும். அதிருப்தி நிலை எதிலையாவது இருக்கும். விரும்பிய வெளிநாட்டு பயணம் அமையறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை தேடி அலைந்தவங்களுக்கு இன்னைக்கு சிறந்த வேலை கிடைக்கும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய தொழில் முயற்சி பண்றீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அதை பண்ண வேண்டாம். குடும்ப அங்கத்தினரோட சுப நிகழ்வுகள்ல இன்னைக்கு கலந்துக்குவீங்க. முதன் முதலாக திருமண வரன் குறித்த பேச்சுகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அதை பண்ண வேண்டாம். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கின்ற செயல்களில் எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள்னால மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வெளிநாட்டுல தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. விருச்சிக ராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களை எல்லாம் சரிவர நிறைவேற்றுவீர்கள். கோபமும் வேகமும் உடைய நபர்கள் நீங்கள்தான். வீண் பேச்சுகளை விடுத்து செயலில் முழுமையாக இறங்கும் நபர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கடின உழைப்பாளியாக இன்னைக்கு இருப்பீங்க. தந்தை வழியில தொழில்கள் இல்லைன்னா குல தொழில் எடுத்து செய்யறவங்களுக்கு தாயின் ஆதரவு, தந்தையின் ஆதரவு எல்லாமே முழுமையாக இருக்கும். வீடு, வாகனம் இதை மூலதனமா வச்சு தொழில் தொடங்கும் எண்ணங்கள் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தைக்கு சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வகிக்கின்ற பதவிகள்ல ஏதாவது பிரச்சனைகள், குளறுபடிகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்கள் முடிவாகி வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். தகுந்த வாய்ப்புகள் நமக்கு இன்னும் கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். அதெல்லாம் அமையறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். பழைய பொருட்கள் வியாபாரம் சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக போகும். மின்சார வேலைகள்ல ஈடுபடுறவங்களுக்கு கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலைகள்ல கவனமாக இருங்க. அரசு வழியில ஏதாவது அபராதம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளியில போறவங்க அதிகமான பணம் எடுத்துட்டு போகாதீங்க. வண்டிகளுக்கு தேவையான பேப்பர்ஸ் எல்லாம் கையிலேயே வச்சுக்கோங்க. உர தயாரிப்பு வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லைன்னா உடல் நலன் பாதிப்பு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமைக்கான அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த வேலைகள் எல்லாம் முடியும். வெளிநாடு சம்பந்தமான வேலைக்காக அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா அதுவும் இன்னைக்கு பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வேலையும் கிடைக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் இன்னைக்கு சைன் பண்ண போறேன் அப்படின்னா இன்னைக்கு பண்ணுங்க. உங்களுக்கு நல்லபடியாக முன்னேற்றமாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் மற்றும் வியாபார ரீதியான பயணங்கள் இன்னைக்கு மேற்கொள்வது நன்மையை தரும். திருமண ஏற்பாடுகள் குறித்து பேசி முடிக்க போறோம் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு அந்த விஷயங்களை மேற்கொள்ளுங்க.
தொழில்ல நிறைய லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்து பத்திரங்கள் எல்லாம் கையெழுத்திடும் போது கவனம் அவசியம் தேவை. புதிய முயற்சிகளை இன்னைக்கு செய்ய வேண்டாம், தள்ளி வைங்க. அதையெல்லாம் ஜாமீன் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே சைன் போடாம இருக்கிறதே ரொம்ப நன்மை தரும். அதனால கவனமாக இருங்க. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசி அன்பர்களே, உயர்ந்த சிந்தனையும் மேன்மையான சான்றோர்களுடைய நட்பும் கொண்டவர்கள் நீங்கள். மதிப்பு மரியாதை மிக்க நபராக மக்களால் கருதப்படுகின்ற நபர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு உதவி செய்தவர்களோட நட்பை இன்னைக்கும் மறக்காம நீங்க அவர்களோட நட்பு பாராட்டி வருவீங்க. இளைய சகோதரர் வழியில தந்தைக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத செயல்களை செய்யாதீங்க. அது ஏதாவது பெரிய பிரச்சனையை தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அன்னதானம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கோவில்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படின்னு பார்த்து அதை பண்ணுங்க. அது உங்களுக்கு எல்லாமே நன்மையை தரும். வீண் அதிர்ஷ்டங்களை நம்பாதீங்க. ஆன்மீக ஈடுபாடுகள்னால உங்களுடைய பிரச்சனைகள் தொல்லைகள் எல்லாமே குறையும். இறை மீதான உறுதியான நம்பிக்கை இந்த காலகட்டங்கள்ல பிறக்கும். மருந்துகளை எடுக்கும்போது அதுல கவனம் அதிகமாக செலுத்துங்க. பாரம்பரிய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீக சொத்துகள்ல இருந்து வந்த மோசடிகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல சரியாகும். தேவையில்லாத உறவுகளால வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். நீங்க அந்த உறவுகள்ல இருந்து பிரிந்து வெளிவந்துடுவீங்க. பூர்வீக சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலைக்கு இன்னைக்கு மனு போட போறீங்க அப்படின்னா இன்னைக்கு பண்ணுங்க, உங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும். தொழில் தொடர்பான கடனுக்காக நீங்க பேங்க்ல லோன் கேட்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு பேங்க் லோன்ல அப்ளை பண்ணுங்க. வியாபார ரீதியில ஒப்பந்தம் ஏதாவது போடுறீங்கன்னா இன்னைக்கு பண்ணுங்க, அது உங்களுக்கு சீக்கிரமாக முன்னேற்றத்தை தரும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு இறங்க வேண்டாம். ஏமாற்றம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களால அடுத்தவங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். உங்களுக்கு பெரிதான நன்மைகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அமைதியாக எப்பயும் போல சாதாரண நாளாக இந்த நாளை தொடங்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு, மனை இந்த மாதிரி அசையாத சொத்துகள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இல்ல வீடு, மனை இதெல்லாம் விற்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நினைச்சதை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். அந்த பணத்தொகை அதிகமாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு யோகமான காலமா இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி அன்பர்களே, எறும்பு போன்ற உழைப்பும் நீண்ட பொறுமையும் கொண்டவர்கள். சாதனை படைக்கும் திறமை அனைவருக்குமே உண்டு என்பதை பறைசாற்றும் மனிதர்கள் நீங்கள்தான். திருமண ஏற்பாடுகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேசும் வார்த்தைகள் மிகவும் கவனம் அவசியம். குடும்ப நிர்வாகத்துல கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஈஸியா விட்டுட்டோமே அப்படின்னு நினைச்சு பின்னாடி வருத்தப்படாதீங்க.
தெய்வ காரியங்கள்ல அதிக ஈடுபாடு எடுத்துக்கோங்க. தான தர்மம் நிறைய பண்றதுனாலையும் வாழ்க்கையில நிறைய வளம் சேரும். நீங்காத பகையினால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த வேலைகள் எல்லாமே கொஞ்சம் கால தாமதமாக நடக்கும். உயில் சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டம் திடீரென கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யாருக்காவது நீங்க கடன் தர்ற மாதிரி இல்லைன்னா பண உதவி செய்யற மாதிரியான நிலை இன்னைக்கு ஏற்படும். கூட்டு தொழில்ல பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான மோசடிகள் எல்லாமே இன்னைக்கு வெளியே வந்துரும். வீட்டு உபயோக பொருட்கள்ல சின்ன சின்ன பழுதுகள் ஏதாவது ஏற்படலாம். வெளியில நீங்க இன்னைக்கு சாப்பிடுற மாதிரி இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனம் அந்த உணவுகள்ல அதிகமாக எடுத்துக்கோங்க. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகமாக வச்சுக்கோங்க. விரும்பிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப நலம் இன்னைக்கு மேன்மையாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நிறைய இருக்கும். தொழில் ரீதியான புதிய பயணங்கள் மேற்கொள்வதற்கு இன்று இனிய நாளாக இருக்கிறது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் அதிகம் எடுத்துக்கோங்க. வெளியூர் பயணங்களை முடிந்த அளவு இன்னைக்கு தவிர்ப்பதே நல்லது. முடிந்த அளவு கடன் வாங்குவதை இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியில குடும்பம் மேன்மையான நிலையில முன்னேறி கொண்டு இருக்கும். வேலை வாய்ப்புகளுக்காக அலைந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சிறந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் முறையில இன்னைக்கு அதிக லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். கும்பராசி அன்பர்களே, கடின உழைப்பும் முன்கோபமும் நிறைய இருக்கும். உங்களுக்கு அவசரத்தன்மையும் வேகமும் நிறைய இருக்கும். சில நேரங்கள்ல மெதுவாக நத்தை ஊர்ந்து செல்ற மாதிரி ரொம்ப தாமதமாக இருப்பீங்க. ரெண்டும் கலந்த நிலையில இன்னைக்கு இருப்பீங்க. நீங்களாக வீண் வம்புக்கு போகாம இருங்க. அது நீங்களாவே போய் வம்பழுத்துக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். புதிய முயற்சிகளை எடுக்கும்போது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யாதீங்க. கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. இயந்திரம், ஆயுதம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வேலை செய்யும் போது கவனம் அவசியமாக தேவை. முக பகுதிகளில் கவனம் அவசியமாக எடுத்துக்கோங்க. உடல் உழைப்பு கடினமானதாக இன்னைக்கு இருக்கும். உங்களுக்கும் இளைய சகோதரருக்கும் அடிக்கடி வாக்குவாதங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இதனால பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மனைவிக்கு ஏற்பட்ட உடல்நல குறைபாடுகளுக்கு தகுந்த மருத்துவ உதவி இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். பகைவர்களை வெல்லக்கூடிய திறமை உங்களிடம் நிறைய இருக்கும். பேசும்போது கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பேசுங்க. எடுத்தெறிஞ்சு பேசிட்டு பின்னாடி அவங்கள நினைச்சு வருத்தப்படாதீங்க.
அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத பண வரவு இன்னைக்கு உண்டு. எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றியான விஷயங்களாகவே இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக கை கொடுக்கும், வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு புதுசா ஏதாவது பண்ண போறோம் இன்னைக்குதான் அப்படின்னு சொன்னா அதை வந்து இன்னைக்கு பண்ண வேண்டாம். புதியவர்களிடம் கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏமாற்றுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உடல்ல சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கவனம் எடுத்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண பேச்சுகள்ல இன்னைக்கு ஏதாவது முடிவு பண்ண போறீங்க அப்படின்னா இன்னைக்கு பண்ணுங்க. சுப நிகழ்வுகள் செய்யறதுக்கு ரொம்ப நல்ல காலமா இருக்கு. வெளிநாட்டுல தொழில் தொடங்குவது குறித்த பேச்சுகள், அப்ளை பண்றது இதெல்லாமே இன்னைக்கு பண்ணுங்க. அது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் நாராயணன். மீன ராசி அன்பர்களே, அனைவரையும் சமமாக பாவிக்கும் குணம் கொண்டவர்கள். தற்போது ராகு பகவான் அமர்வால் பெரிய பெரிய ஆசைகளை அடைய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தவர்களிடம் எந்த விஷயத்திலும் கவனம் தேவை. பேராசை பெருநஷ்டத்தில் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏமாற்றங்கள் அதிகமாக தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனம் அதிகமாக எடுத்துக்கோங்க. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லையுமே கவனம் நிறைய வச்சுக்கோங்க. வீட்டுல உள்ள மின் உபயோக பொருட்கள்ல சின்ன சின்ன பழுதுகள் ஏற்பட்டு அதனால விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கடன்காரர்களோட அவசரத்தினால கடனை வந்து நீங்க முழுசா திருப்பி செலுத்துறதுக்கான கட்டாயமான நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல சிறிது விரயத்துடன் கூடிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீக வீடுகளை புதுப்பிக்கிறேன், இல்ல அப்படின்னா அதை வந்து விரிவாக்கம் பண்றேன் அப்படிங்கிற விஷயங்கள்னால ஏதாவது சின்ன சின்ன செலவினங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டுல நிரந்தர குடியுரிமை வாங்க போறேன் அப்படின்னா இன்னைக்கு அப்ளை பண்ணுங்க. அதற்கான வேலைகள் எல்லாம் சீக்கிரமாக முடியும். எடுக்கும் விஷயங்கள் எல்லாமே ஆதாயம் தரக்கூடியதாகவே இன்னைக்கு இருக்கும். ஆன்மீக பயணம் போறீங்க அப்படின்னா இன்னைக்கு போங்க, அது வந்து ரொம்ப நன்மையானதாக இருக்கும். ஆன்மீக குருக்களிடம் உபதேசம் ஏதாவது பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபார ரீதியான பயணங்கள் இதெல்லாமே இன்னைக்கு மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக முன்னேற்றமான வாழ்க்கையை தரும். வரன் பார்க்கும் விஷயங்களை இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு விரைவிலேயே அந்த திருமண வேலைகள் எல்லாம் நல்லபடியாகவே முடியும். வெளிநாட்டுல வேலை தேடுவது உள்ளிட்ட விஷயங்களை இன்னைக்கு அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கடன் இன்னைக்கு வாங்காம இருங்க. கடன் வாங்குறதை இன்னைக்கு தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்கள்ல சைன் போடும்போது கவனம் அதிகம் எடுத்துக்கோங்க. ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள்ல சைன் போடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. நம்ம சேனல்ல சொல்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.